உயிர்களும் இன்புற்று வாழ்க. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பது இறையாற்றலின் மகிமை பற்றி கூறப்படும் பண்புகளுள் ஒன்று. இறைவன் முழு விழிப்பு நிலையில் உள்ளவன் என்பதே இதன் பொருள். தவத்தின் எல்லை பசியை வெல்லுதல், பற்றுகளை வெல்லுதல், தூக்கத்தை வெல்லுதல். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பது வள்ளல் பெருமான் வழங்கிய நிறைவு கட்டளை சொற்கள். நன்றாக உண்டு உணவின் சுவையில் பூரணத்துவம் பெற்று பசியை வெல்ல வேண்டும். பசியை வென்றால் எளிதாக தூக்கத்தையும் வெல்லலாம். தனித்திருக்கும் நோன்பு என்பது எல்லா உலக பற்றுக்களிலிருந்தும் இயல்பாய் விடுபட்டு இறைநிலையடைய தயார் நிலையில் இருப்பது. இயேசுநாதர் தன் சீடர்களிடம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது சீடர்களினுடைய சிந்தனை நிகழ்காலத்தில் இல்லாமல் கனவு உலகத்தில் உலவுவது போல் சலனமடைவதை கவனித்தார். உடனே அருகில் இருந்த ஒரு வெண்கல அண்டாவை ஒரு குறுந்தடியால் டன் என்று ஓசை வருமாறு தட்டினார். உடனே சுதாரிப்பு அடைந்த சீடர்கள் தம் குருநாதர் ஏன் இப்போது இந்த அண்டாவை தட்டினார் என்ற சிந்தனையுடன் ஒரு முகமாய் அவரை பார்த்தனர். அப்போது இயேசுநாதர் கூறிய வசனம், அன்பும் விழிப்பு உணர்வும் அற்ற உங்கள் பேச்சு கூட சத்தமிடும் வெண்கலம் ஓசையிடும் கைத்தாளம் என்பதாகும் என்றார். இந்த வெண்கல பானை அன்புடனா சத்தமிட்டது? சத்தமிடுகிறோம் என்ற உணர்ச்சியுடனா சத்தமிட்டது? நீங்களும் அன்பு இல்லாமல் எதையோ நினைத்து கொண்டு எதையோ பேசுவது போல் பிறரிடம் பேசினால் இந்த வெண்கல பாத்திரத்தின் சத்தத்திற்கும் உங்கள் சத்தத்திற்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டு விழிப்புணர்வின் மகிமையை அவர் உணர்த்தினார். கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யென்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமழும் மெய்யொன்று சார செவியொன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூஜை எவ்வாறு கொள்வாய் வினைத்தீர்த்தவனே என்கிறார் பட்டினத்தடிகள். விழிப்புணர்வு அற்ற பூஜையை விடிய விடிய செய்து என்ன பயன்? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். ஒருமை எனப்படும் விழிப்புணர்வு இல்லாமல் செய்யும் தியானம் எந்த பயனையும் நல்காது என்பது இதன் பொருள். திருச்சிற்றம்பலம்.